அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பர்களே, நண்பர்களே, என்னுடைய உறவினர்களே, என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அவர்களே, இந்த காலம் கலிகாலம் என்று அழைக்கின்றார்கள். நமக்கு நம்முடைய உறவினர்களாலேயே மிகுந்த துன்பங்கள் த வருகின்ற காலமாக இது இருக்கின்றது. தூரத்தில் தெரிகின்ற எதிரியை விட நம் அருகில் இருந்து கொண்டேயும் நமக்கு குழி தோண்டும் நண்பர்களும் உறவினர்களும் தான் இன்று அதிகமாக இருக்கின்றார்கள். எல்லாவற்றிற்கும் காரணம் பணம், காசு, துட்டு, மணி. இந்த காசு துட்டு மணிக்காக எதையும் எதையும் செய்ய தயாராக இருக்கிறார்கள் இந்த காலத்தில் மனிதர்கள். மனித நேயம் என்பதே அதிகமாக குறைந்து விட்டது. நல்லவர்களை பார்ப்பதும் அரிதாகிவிட்டது, நல்லவர்களோடு பேசுவதும் அரிதாகிவிட்டது. இப்படிப்பட்ட காலகட்டத்திலே நம்முடன் இருந்து கொண்டே நமக்கு குழி தோண்டுகிறார்கள். ஒரு குழியை தோண்டினால் அந்த குழியில் விதையை போடுங்கள். அந்த விதை வளர்ந்து செடியாகி மரமாகி நல்ல பலன்களை கொடுக்கும். அதை விட்டுவிட்டு எதிராளிகளாகிய பல பேர் அவர்களுடைய உடன் பிறந்தவர்களேவும் குழி தோண்டுகிறார்கள். உடன் பிறந்தவர்களேவும் எதிரியாக மாறி சில விஷயங்களை செய்கிறார்கள். எதற்காக? எல்லாம் பணத்திற்காக. பணமென்றால் பிணமும் வாய் திறக்கும் என்று சொல்லுவார்கள். அதே போல பணம் பணம் பணம், காசு துட்டு மணி மணி. எதுக்குங்க பணம்? எவ்வளோ பணம் என்ன செய்ய போகிறோம்? ஒரு நாளைக்கு நியாயமான முறையில் சம்பாதிங்க, வேணான்னு சொல்லலை. அடுத்தவங்களை துன்புறுத்தி அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுத்து அப்படிப்பட்ட பணம் தேவையா? என்ன தேவை ஒரு மனுஷனுக்கு ஒரு நாளைக்கு? காலையில் மூணு இட்லி, மதியம் ரைஸு கொஞ்சம் ஒரு சாப்பாடு, நைட்டு ரெண்டு சப்பாத்தியோ இல்லை ஒரு தோசையோ இல்லை ஒரு டிஃபனோ, இதை சாப்பிட எவ்வளோ செலவாக போகுது? அந்த செலவுக்கு அவங்க சம்பாதிச்சா ப சம் சம்பாதிங்க. உங்களுக்கு எவ்வளோ கார் வாங்குங்க, பங்களா வாங்குங்க, என்ன செய்யுங்க, உங்கள் சொந்த உழைப்பில் செய்யுங்க. அடுத்தவங்க காசுக்கு ஆசையே படாதீங்க. அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சா அந்த காசை போய் சுரண்டணும்னு நினைக்கிறதா? அந்த காசை பிடுங்கணும்னு நினைக்கிறதா? இது எந்த விதத்துலங்க நியாயம்? இப்படி அலையிறாங்கங்க சில மனுஷங்க. நன்றி கெட்ட ஜென்மங்க, நாசமாக போயிடுவாங்க அவங்கெல்லாம்.